அந்த திருநங்கை தாக்கப்பட்ட அந்த ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் வந்து மக்கள் எல்லாருமே கொதிச்சாங்க. பட் எனக்கு அப்பவே தெரியும், இது வந்து இவங்க எதை நோக்கி போறாங்க, சென்னை ஜமாத் மூலியமா ஏதாச்சும் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. எனக்கு அதுலலாம் வந்து உடன்பாடு கிடையாது. இவங்கெல்லாம் என்னைக்குமே நியாய நீதி தர்மத்துக்காகலாம் இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பேச போறது கிடையாது. இந்த ரெக்கார்டை வச்சு நம்ம அந்த பார்ட்டி கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் தான் போகுதே கண்டி
நல்ல நோக்கத்துக்காக ஒண்ணு பண்ண போய் அது கெட்ட நோக்கத்துல முடியும்.
ஆஹ் போகுதே கண்டி எனக்கு அந்த பாதிக்கப்பட்ட திருநங்கைக்கு வந்து நியாயம் கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாவே எனக்குள்ள வந்து தங்கிடுச்சு. மந்த்ராவை வந்து விட மாட்டோம், இப்படி பண்ணுவோம், mantra இப்படி செய்யறா அப்படி செய்யறான்றதெல்லாம் சொன்னாங்க. சும்மா வாட்ஸ்அப்ல பேசிந்து கொடி பிடிச்ச இந்த மக்கள் ஒரு திருநங்கை உயிருக்கு போராடி பல வெட்டுகள் வாங்கி அப்பயே இவங்க எல்லாம் போயிட்டு அந்த வேலையெல்லாம் செய்யலன்றது எனக்கு ரொம்ப பெரிய மன கஷ்டமா இருக்கு.
இவ்வளவு விஷயங்களை நீங்க முன் வச்சு பேசுறீங்க மேம். ஆனா இது அத்தனையுமே வந்து அவதூறு கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கை பபிதா ரோஸ் அவர்கள் வந்து ஒரு காணொளி மூலமா வெளியிட்டு இருக்காங்க. அது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
அந்த பபிதா ரோஸ் நான் என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல. என்னோட இந்த ஜமாத்து பிரச்சனை நடக்கும்போது என்கிட்டயே அவன் மூன்றரை லட்சம் ரூபாய் ஏமாத்தணும். மந்த்ராக்கு தைரியமே கிடையாது, நான் தான் தைரியம் கொடுத்தேன், நான் தைரியம் கொடுத்து தான் ஆலந்தூர்லயே இட்டுன்னு வந்து அவ வீட்டுல உட்கார வச்சேன். நீ யாரு எனக்கு தைரியம் கொடுக்கறதுக்கு? நீ என்ன வீர திருநங்கை பட்டம் வாங்கினவளா?
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திருநங்கை போராளி mantra மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கமாம். Thiranpesi நேயர் அனைவருக்குமே மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள்.
இப்போ கடந்த காலங்கள்ல கடந்த வீடியோக்கள்ல நீங்க வந்து ஒரு திருநங்கையை வெட்டியது விஷயம் குறித்து நிறைய பேசியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம அந்த வெட்டியதற்கு யாரு காரணம்ன்றதுக்கான ஒரு முக்கியமான ஆதாரத்தையும் வெளியிட்டிருந்தீங்க. அந்த ஆதாரத்தை பார்த்து திருநங்கை சமூகத்துல பல கொதிப்புகளும் ஒரு எதிர்ப்புகளும் வந்துட்டு இருக்க சமயத்துல இது தெரிந்தும் கூட இதற்கெல்லாம் தலைவியா இருக்கக்கூடிய முன்னா அவர்கள் வாய் திறக்காம இருக்காங்களே, அவங்க குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
அதாவதுமா, கடந்த மாசம் வந்துட்டு ஒரு திருநங்கையை வந்து நம்ம ஈசிஆர் சைட் பகுதியில வந்து ஆஹ் சிலரின் தூண்டுதலின் பேர்ல வந்து அந்த திருநங்கை வந்து தாக்கப்பட்டாங்க. மிக பயங்கரமான ஆயுதங்களால வந்து அந்த திருநங்கையை வந்து தாக்கப்பட்டாங்க. அவங்க பேர்லாம் கூட நான் சொல்லியிருப்பேன். அவங்க பேர் வந்து மகா என்கின்ற மாயா அப்படிலாம் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த திருநங்கை தாக்கப்பட்ட அந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் வந்து மக்கள் எல்லாருமே கொதிச்சாங்க. இது மாதிரி எப்படி நடக்கலாம், இது எப்படி பண்ணலாம், இது எப்படி செய்யலான்ற மாதிரிலாம் நிறைய பேரோட ஆதங்கங்கள்லாம் வெளியே வந்தது. பட் எனக்கு அப்பவே தெரியும், இது வந்து இவங்க எதை நோக்கி போறாங்க, இங்க செ ஆஹ் குரூப்புங்களில் பேசி கத்தி இது பண்ணி என்ன சாதிக்க போறாங்க, இது எங்க போகணுமோ அங்க போனாதானே இதோட விஷயம் வந்து கரெக்டா அமையும் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் யோசிச்சோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் வந்து அந்த திருநங்கை வெட்டப்பட்டு அவங்கள ஆஹ் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிச்சதுக்கு அப்புறம் அந்த ஊரு காவல்துறை அங்கெல்லாம் போயிட்டு கூட சில வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு சிலரோட பேரெல்லாம் அதுல இருந்து வெளியே எடுத்திருக்காங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் கூட என்கிட்ட இருக்குன்றதை வந்து நான் போன வீடியோலயே வந்து நான் சொல்லியிருப்பேன். பட் இப்பவும் இருக்கு. நான் அதை வந்து வெளியே காட்டாம சில நம்ம சேனல்லேயே கூட அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணாம இருக்கேன்னா சில பெரியவங்கெல்லாம் வந்து என்கிட்ட கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. என்னன்னாக்கா, நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம், நாங்க இப்போ ஒரு பஞ்ச் பொது பஞ்சு கூட்ட போறோம். பொது பஞ்சுனா ஒரு பஞ்சாயத்து, ஆஹ் ப- பஞ்சாயத்து நாங்க வைக்க போறோம்.
பொது பஞ்சாயத்து.
அதுல வந்து நாங்க இதுக்கான முடிவுகள்லாம் நாங்க எடுக்கிறோம். கண்டிப்பா வந்து தப்பு பண்ணவங்களுக்கு நம்ம ஜ- சென்னை ஜமாத் மூலியமா ஏதாச்சும் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. எனக்கு அதுலலாம் வந்து உடன்பாடு கிடையாது. இவங்கெல்லாம் என்னைக்குமே நியாய நீதி தர்மத்துக்காகலாம் இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பேச போறது கிடையாது. சும்மா அந்த நேரத்துக்கு என்னோட வாயை அடைக்கிறதுக்கோசம் சில விஷயங்கள்லாம் வந்து ஆஹ் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி, எனக்கும் வந்து அந்த திருநங்கையை சம்பந்தப்பட்டவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து கோவமா தான் இருந்தாங்க. சரி, இவங்க முடிவு எடுக்கலைன்னா கூட இவங்க முடிவு எடுப்பாங்க, இவங்க எடுத்து இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆஹ் முடிவு கொண்டு வருவாங்கன்னு நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் அது சில தினங்கள் அதுக்கப்புறம் சில தினத்துக்கு அப்புறம் என்னவாயிடுச்சுன்னா, நான் வெளியிட்ட ஒரு ஆடியோ வச்சு சிலர் எல்லாம் அந்த சம்மந்தப்பட்டவங்க கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசி சில பணம் பரிமாற்றங்கள்லாம் வந்து இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்குது, இப்ப வரைக்குமே நடந்துட்டு இருக்கு. அப்ப நான் என்ன யோசிச்சேன்னா, அடுத்து நம்ம ஒரு ஆஹ் வீடியோவோ இல்ல ஒரு ஏதோ ஒரு ஆதாரத்தை நம்ம வந்து வெளியிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதன் மூலியமாவும் இவங்க பணம் பரிமாற்றம் இந்த ரெக்கார்டை வச்சு நம்ம அந்த பார்ட்டி கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் தான் போகுதே கண்டி
நல்ல நோக்கத்துக்காக ஒண்ணு பண்ண போய் அது கெட்ட நோக்கத்துல முடியுது.
ஆஹ் போகுதே கண்டி எனக்கு அந்த பாதிக்கப்பட்ட திருநங்கைக்கு வந்து நியாயம் கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாவே எனக்குள்ள வந்து தங்கிடுச்சு. சோ அதுக்கப்புறம் நான் என்ன ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்னா, நான் இட்ட ஒரு ஆடியோ மூலியமா அதுலயே நான் இவங்க வந்து லட்சம் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கியிருக்கு, ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அதை வச்சுட்டே இவங்க கவர்மெண்ட் காவல்துறை கிட்ட போயிட்டு அந்த ஆடியோ காட்டியோ மற்ற விஷயங்கள் அங்க என்னென்ன நடந்துச்சுன்ற ஃபுட்டேஜ் அனைத்துமே வந்து ஆஹ் காவல்துறை அந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு. அந்த இடத்துல என்ன நடந்தது, யார் யார் வந்தாங்க, யார் யார் கூட எவ்வளோ டைம் நின்று பேசினாங்க, நான் பார்த்திருக்கேன். இதெல்லாம் என் கண்ணால சில ஃபுட்டேஜ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். அப்போ இவங்களே போயிட்டு அந்த காவல் நிலையத்துல கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும், எங்க நின்று பேசினாங்க, என்ன பேசினாங்க, எதுக்கு அப்புறம் இந்த வெட்டு நடந்துச்சு, இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் இருக்கு. இதெல்லாம் இவங்க போய் கேட்டு வாங்கி இவங்களுக்கு தனி ஒரு சிபிசிஐடி மாதிரி வச்சுட்டு இவங்களை வந்து விசாரணைக்கு முதலாவது அந்த விம்கோ சுந்தரியும் போரூர் சுதாவையும் விசாரணைக்கு அழைச்சி அங்க விசாரணையில இவங்க மூலியமா என்னென்ன விஷயங்கள் வெளிவருதுன்றதை பார்த்து கூட ஆஹ் காவல்துறை வந்து தண்டனை கொடுக்கலாம். இல்ல நிறைய திருநங்கைகள் இப்ப வந்து mantra ஒரு காலத்துல பிரச்சனை வந்தது, இந்த ஜமாத்துக்கோ மந்த்ராக்கோ ஒரு பிரச்சனை வரும்போது சென்னையில இருந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கிளம்பிலாம் போய் கமிஷனர் ஆபீஸ் நின்னுலாம் கொடி பிடிச்சாங்க. மந்த்ராவை வந்து விட மாட்டோம், இப்படி பண்ணுவோம், mantra இப்படி செய்யறா அப்படி செய்யறான்றதெல்லாம் சொன்னாங்க. சும்மா வாட்ஸ்அப்ல பேசிந்து கொடி பிடிச்ச இந்த மக்கள் ஒரு திருநங்கை உயிருக்கு போராடி பல வெட்டுகள் வாங்கி அவ முகமே மாறி அவ உடலும் மாறி எவ்வளவு ரத்தங்கள் சிந்தி அந்த நேரம்லாம் அவ கத்தி துடிச்சு அந்த அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கற்பனையா யோசிச்சாலே பயமா இருக்கு. அப்போ லைவாவே அவ அதெல்லாம் அனுபவிச்சிருக்கானும் போது நமக்கெல்லாம் எப்படி இருக்கணும். அப்ப ஏன் இவங்க எல்லாம் போயிட்டு அந்த வேலையெல்லாம் செய்யலன்றது எனக்கு ரொம்ப பெரிய மன கஷ்டமா இருக்கு. ஆஹ் சுந்தரி வந்து தமிழ்நாட்டு tamilnaduன்னு சொல்லுவாங்க மற்ற மாவட்டங்கள்ல, அதுல அவங்க ஒரு நாயக்கா இருக்காங்கன்றதுக்கோசம் இவங்க எல்லாம் பயப்படுறாங்களோ, இல்ல அந்த போரூர் சுதா வந்து அந்த மாலைக்கு முன்னா இருக்காங்க பாருங்க, அந்த முன்னாக்கு அடுத்த போஸ்டிங்ல அவங்க இருக்கிறதுனால இவங்க எல்லாம் பயப்படுறாங்களோ என்னன்றது எனக்கு கிளியரா தெரியல. பட் நாங்க வெளிச்சம் அறக்கட்டளை சார்பா இதுக்குன்னு தனியா நாங்க ஒரு அட்வொகேட் வச்சு இதை நாங்க வேற லெவல்ல வேற மாதிரி கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் என்ன முடிவு எடுக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட திருநங்கைக்கு என்ன முடிவு கொடுக்குறாங்கன்றத பார்த்துட்டு எங்களுடைய செயல்பாடு அதுக்கப்புறம் நாங்க வெளியிடுவோம்.
முன்னா அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
இவ்வளவு பிரச்சனை சென்னையில நடந்துட்டு இருக்குமா, ஒரு திருநங்கை வந்து உயிருக்கே போராடிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து திருநங்கைகள்லாம் ஓடிட்டு ஓடி வந்து பாதிக்கப்பட்ட திருநங்கை கூட அன்னைய தினத்துக்கு அவ கூட இருந்தவங்க எல்லாம் கூட நிறைய சேனல்ஸ்ல வந்து பேசியிருக்காங்க, ஆஹ் டிவி சேனல்ஸ்லயே பேசியிருக்காங்க. அதை எல்லாத்தையும் கேட்டு கூட குரூப்புகள்ல எவ்வளவோ பேசிட்டு இருக்காங்க திருநங்கைகளுக்கான குரூப்புகள், அதெல்லாம் கூட கேட்கிற அந்த முன்னா இன்னைய வரைக்கும் அவங்களோட வாயை திறக்கவே இல்லை. அதாவது ஒரு நல்ல விஷயத்தையும் அவங்க சொல்லல, ஒரு கெட்ட விஷயத்தையுமே சொல்லாம ஒரு புத்தாட்டம் உட்கார்ந்துன்னே இருக்காங்க. அப்ப இவங்க என்ன மாலைக்கு காசு பணம் பணமாலை அந்த என்ன சொல்லுவாங்க பணம் இறைக்கிறது, வெல்வெட் கிளாத் போட்டு இவங்க நடக்க வைக்கிறது, இதுக்கெல்லாம் தான் மாலை.
ஆனா நீங்க
ஒரு திருநங்கைக்கு ஒரு பிரச்சனை, ஒரு திருநங்கைக்கு ஒரு வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு, உயிரே ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னா அதுக்கெல்லாம் இவங்க கண் பார்வை படாது, தசை திரும்பவே மாட்டாங்க.
இவ்வளவு விஷயங்களை நீங்க முன் வச்சு பேசுறீங்க மேம். ஆனா இது அத்தனையுமே வந்து அவதூறு கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கை பப்பிதா ரோஸ் அவர்கள் வந்து ஒரு காணொளி மூலமா வெளியிட்டு இருக்காங்க. அது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
அந்த பபிதா ரோஸ் நான் என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல. என்னோட என்னோட இதுல எங்க திருநங்கை சமுதாயத்திலே பாத்தீங்கன்னா பபிதா ரோஸ் வந்து ஒரு காமெடி பீஸ். அவங்க வந்து ஒரு ஜோக்கர், அவங்க வந்து ஒரு காமெடி பீஸ். அவங்க வந்து தெளிவா நம்ம நிறைய விஷயங்கள் பண்றோம்னு சொல்லிட்டு காமெடியா பண்ணி விட்டு போயிடுவாங்க. அது போலதான் இது ஒரு காமெடியான ஒரு வீடியோ நானும் பார்த்திருந்தேன்.
இல்ல மேம், அவங்க ரொம்ப கொதிப்போட நீங்க வந்து அவதூறு பரப்புறீங்க, நீங்க சமூக விரோத செயல்கள்லாம் செய்றீங்கன்னு அவ்வளவு விஷயம் பேசுறாங்க. அதை காமெடி அப்படின்னு ஈஸியா கடந்து போறீங்களே.
அப்படி இல்லம்மா, கொதிப்போடன்றது அவங்க முகத்துல எங்க கொதிப்பு தெரியுது, ஸ்கின் லைட் போட்டு முகம் பிங்க் ஆனதுதான் தெரியுது, ஒரு கிரீமை போட்டு. அவங்க பேர் எடுத்தாலே எனக்கு சிரிப்பு தாமா. அதாவது பப்பிட்டான்றவங்க கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னையில இருபத்தி ஒரு நாயக்குக்கும் மந்த்ராக்கும் ஒரு யுத்த போராட்டம் நடந்துட்டு இருந்தது, எல்லாருக்குமே தெரியும் சரிங்களா? இப்ப இருபத்தி ஒரு நாயக்கு குறைஞ்சு பத்தொன்பது நாயக்கா இருக்காங்க. இந்த பத்தொன்பது நாயக்குக்கும் மந்த்ராக்கும் இன்னமும் அந்த யுத்த போராட்டம் போயிட்டே தான் இருக்கு. இது வந்து ஒரு பெரிய படம். இந்த இந்த படம் இது வந்து ஒரு படம் தான் சொல்லுவோம், ஒரு பெரிய படம். அந்த படத்தின் பேர் தான் வந்து யுத்த போராட்டம் சரிங்களா? அந்த படத்தோட கதாநாயகியா mantra இருக்கிற வில்லனா வந்து அந்த பத்தொன்பது நாயக்குங்க இருக்காங்க சரிங்களா? அதுல காமெடின்னு ஒண்ணு இருந்தா தானே அந்த படம் நல்லா ஓடும். அந்த காமெடி தாமா இந்த பபிதா. இப்ப காமெடி ரோலோட சீன்ஸ் வந்துன்னு இருக்குது. இப்ப அவங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம். வேற ஒண்ணும் இதை சொல்லிக்கிறதுக்கு இல்ல. இந்த படத்திலேயே காமெடி ரோலுக்கும் இப்ப பபிதா வந்துட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குணசித்திர வேடங்கள்லயும் நிறைய பேர் இருக்காங்க. என் தரப்புல இருக்காங்க, அவங்க தரப்புலயும் இருக்காங்க. சோ எல்லாமே கலந்தால் தானேமா ஒரு படம். அந்த படத்தோட பேர் தான் யுத்த போராட்டம் சொல்லி சென்னை நாயக்கங்களுக்கும் மந்த்ராக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்ப இன்னொன்னு கூட நான் தெளிவா உங்களுக்கு சொல்லலாம். கடந்த ஒன்றரை வருஷமா இந்த பிரச்சனை போகும்போது சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரியாத விஷயமா பபிதா ரோஸ் அவங்களுக்கு தெரிய போகுது.
ஏன் அப்ப அவங்க சென்னை கிடையாதா மேம்?
அவங்க சென்னை கிடையாது, மத்த இன்னொரு மாவட்டம். சென்னையில மிகப்பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க சரிங்களா?
ஆனா அவங்க சென்னையில மலைக்கா அவர்களுடைய பொண்ணா இருக்காங்க அப்படின்னு நம்ம கடந்த வீடியோக்கள்ல பேசியிருந்தோமே.
ஆமாமா, மலைக்கா அவங்களுக்கு வந்து அவங்க பொண்ணா இருக்காங்கன்னா ஆஹ் மலைக்காக்கு வந்து ஒரு பிரச்சனை கிளம்பிடுச்சு. மலைக்கா வந்து நல்லா த யாருன்றத உணர்ந்துட்டாங்க. சென்னையில இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஒரு ஜாம்பவான்கள், அதுல பத்தொன்பது ஜாம்பவான்களால எதுவுமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, எங்க போறது எந்த இடத்துக்கு போறதுன்னு தெரியாம ஆஹ் பபிதா ரோஸை இதுக்குள்ள சென்னையில வந்து வலிச்சிருக்காங்க. பபிதா ரோஸ் வந்து மலாய்க்கா நினைக்கிற அளவுக்கு அவங்க அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. அந்த பபிதா ரோஸ் வந்து அவங்க ஒரு சிறை கைதி, சட்டத்தால் வந்து தண்டிக்கப்பட்டவங்க. அவங்க என்னைக்குமே பார்த்தா அவங்க ஒரு குற்றவாளி தான் சரிங்களா? அவங்க மேல ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது. ஆஹ் ஒரு ஆஹ் போலீஸுங்களே பதினோரு போலீஸை ஏமாத்தி அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஏமாத்தி கல்யாணம் பண்ணி ஆஹ் நகைங்க எடுத்திருக்காங்க. ஒரு வயசான பாட்டியை ஏமாத்தி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு ஏமாத்தி எழுதி வாங்கியிருக்காங்க. ஸோ இது போல நிறைய குற்றச்சாட்டுகள் அவங்க மேல இருக்கு. அவங்கள எப்படி இந்த மலாய்க்கா சூஸ் பண்ணி இவங்க பொண்ணா கூப்பிட்டாங்கன்றது தெரியல. ஏன்னா நீயும் ஒரு அதே லிஸ்ட்ல வர வரப்போக வரப்போறவ. ஸோ இதுக்கு முன்னாடி வந்தவளோட கையை நீ பிடிக்கிற, ஓகே, அது உன்னோட விருப்பம் சரியா? சென்னையில எவ்வளோ பேரை வந்து மலாய்க்கா வந்து ஆஹ் பொண்ணு பொண்ணு மடியெல்லாம் பண்ணி எடுத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து மலாய்க்கா வந்து அஞ்சு புடவை, கால் சவரம் நகை, ஒரு இருபதாயிரமோ ரெண்டாயிரமோ பணம் வச்சுல யாருக்கும் மலாய்க்கா கட்டல. பொண்ணு மடியும் கட்டல, ஆஹ் பேட்டி மடியும் கட்டல. பேட்டினா வளர்ப்பு மகள் மடியும் கட்டல. பபிதா ரோஸ்க்கு மட்டும் ஏன் கட்டினாங்கன்றது தெரியல. ஏன்னா பபிதா ரோஸ் வந்து கேட்டிருப்பா, மலாய்க்கா செய்யலைன்னா கூட இவ கேட்டிருப்பா. ஏன்னா என்கிட்டயே அவன் மூன்றரை லட்ச ரூபாய் ஏமாத்தணுவோம். இந்த ஜமாத்து பிரச்சனை நடக்கும்போது எனக்கு அப்ப இந்த மீடியா இதெல்லாம் வந்து எனக்கு புதுசு.
எனக்கு இது பார்த்தீங்கன்னா தெரியாது. அப்போ என்னோட பொண்ணு வந்து பபிட்டா ரோஸை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அப்போ வந்து tamilnadu அந்த மற்ற மாவட்டங்கள்ல பபிட்டா ரோஸை நாயக்குகளை வந்து எதிர்த்து உட்கார்ந்து இருக்கா. ஸோ இவங்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பபிட்டா கிட்ட வந்து அனுன்னு என் பொண்ணு வந்து பேச, அதான் பபிட்டாவும் சொல்லியிருப்பா. பேசினதுக்கு அப்புறம் இவ அன்னைக்கே வந்து என்ன பண்ணா, நான் இன்னைக்கே கிளம்பி வரேன், நான் கார்ல வரணும், எனக்கு வந்து ஒரு திருநெல்வேலியில இருக்கேன், எனக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் வந்து ஜிபே பண்ணி விடுங்க, நான் வரேன்னு சொல்லி. அப்போ வந்து என் பொண்ணு நான் பண்ணியிருக்கானோ, அவ ஏதோ ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஏதோ வந்து ஜிபே பண்ணிட்டு நீங்க வாங்க மிச்ச காசு கொடுத்துடுறோன்னு சொல்லிட்டு. கடைசியில பார்த்தா இவ கார்ல எல்லாம் வரலாமா, ட்ரெயின்ல வரா, வீடியோ கால் பண்ணிட்டு. அப்புறம் வந்து அந்த பதினஞ்சாயிரமும் நாங்க கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்க அவ வந்து எங்க வீட்டுல எல்லாம் இருக்க மாட்டோம், எனக்கு ஹோட்டல்ல தான் ரூம் போட்டு தரணும், அதுவும் அவங்க சொல்ற ஹோட்டல்ல தான். அதுக்கு ரூம் போட்டு ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரம் ரூபான்னு சொல்லி எந்த மாதிரி எல்லாம் எங்களாண்ட பேசி எவ்வளோலாம் பணம் புடுங்க முடியுமோ அது போல கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் என்னை வந்து மோசடி பண்ணியிருக்காங்க இந்த பபிட்டா ரோஸ். ஒரு ரெண்டு நாள்லயே வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட என்கிட்ட கையிலேயே வாங்கினாங்க காசு. நான் ஒருத்தவங்களுக்கு அனுப்பணும், நான் ஒரு லேப்டாப் வாங்கணும், நான் சில பேப்பர்ஸ் எல்லாம் வந்து நான் தனிமையில தான் வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படி இப்படிலாம் சொல்லி, இந்த ஒவ்வொரு நாய்க்குங்க மேலேயும் ஒவ்வொரு பெட்டிஷன் நம்ம ரெடி பண்ணலாம் அப்படி இப்படிலாம் சொல்லி, எனக்கு தான் நான் முன்னாடியே சொல்றேன், எனக்கு மீடியாலாம் எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜும் அப்ப கிடையாது.
இல்ல மேம், இப்போ டிராவலுக்கு மட்டும் ஒரு பதினஞ்சாயிரம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு நாளைக்கு பெரிய ஹோட்டல்ல ஒரு நான்காயிரம் இருக்க ஹோட்டல்ல தான் தங்குவேன் அப்படின்றாங்கன்னா, இப்போ பப்பிதா ரோஸ்ன்றவங்க யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல மேம்.
எனக்கு எதுவுமே தெரியாதுமா. அதோ நான் என்ன நினைச்சிட்டேன்னா, என்கிட்ட சொன்னவங்க எல்லாம் பபிட்டா வந்து ரொம்ப பெரிய ஒரு லெவல்ல என் பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னான். அதுக்கேற்ற மாதிரி நான் நினைச்சிட்டேன், ஓ இவ வந்து இவ்வளோ பேரை எதிர்த்து பண்ணியிருக்கான்னா இவங்க ஒரு நல்ல ஒரு கான்டாக்ட்ல நல்ல ஒரு எண்ணத்துல இருப்பாங்கன்னு நினைச்சிட்டேன். நான் இது எல்லாமே வந்து எனக்கு இன்னொன்னு வந்து அந்த நேரத்துல எனக்கு எதுவுமே புரியல. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு இரநூறு முந்நூறு பேர் நம்ம வீட்டாண்ட வந்து அசிங்கம் பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் இருக்கு, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது எல்லாமே எனக்கு புதுசு தான். அப்போ நான் நம்பி மோசம் போயிட்டேன். அப்போ இவளோட இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் இங்க எங்க வீட்டுல இங்கதான் இருந்தாங்க. ரெண்டு நாள் இருக்கும்போது அந்த ரெண்டு நாள்லயே வந்துட்டு நம்ம வீட்டுல என்ன சமைச்சாலும் வந்து இவங்க சாப்பிட மாட்டாங்க. எனக்கு வந்து ஆர்டர் பண்ணும், எனக்கு வந்து சிக்கன் வேணும், அந்த எறா வேணும், கடமா வேணும், இந்த மாதிரி தான். அது ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி ஒரு ஜூஸ். சரி, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஒருத்தவங்க நம்ம வீட்டு விருந்தாளி வந்தாங்கன்னா நம்ம செய்ய போறோம், அப்படிதான் பண்ணோம். இவங்க ரொம்ப என்கிட்ட மோசம் பண்ணது வந்து என்னை இங்க சென்னை டு திருநெல்வேலிக்கு வர சொல்றது. சரி, நான் இங்க இருந்து கார்ல திருநெல்வேலிக்கு போறோம், கார் புக் பண்ணி போறோம், என் கூட ஒரு மூணு நாலு திருநங்கைகள் இட்டுன்னு போறோம். திருநெல்வேலி கிட்ட போனோடனே ஏதோ ஒரு டோல்கேட் தாண்டி வாங்க, அங்க வாங்க, இங்க வந்தா நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னா, நாங்க அங்க போனா இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண நீங்க வரவே இல்லை, நான் இப்ப கரூர் போயிட்டேன், திருநெல்வேலி எங்கேயோ இருக்கு, கரூர் எங்கேயோ இருக்கு. அப்போ திருநெல்வேலியில இருந்து நாங்க திருப்பி கரூர் வரணும். கரூர்ல இருந்து ஏதோ ஒரு உ- உளுந்தூர்பேட்டை சொல்லுவாங்க, அது கள்ளக்குறிச்சி, இப்படியே நான் அந்த வில்லேஜ் ஃபுல்லாவே என்னை சுத்த விட்டாங்க ஒரு டுவெண்ட்டி டேஸ். நல்லா யோசிச்சு பாருங்க, இருபது நாளைக்கு ரூம் காசு, என் கூட ஒரு நாலு பேர், நானு, எல்லாம் ஃபுட்டு மூணு வேளை சாப்பிடணும். அப்புறம் காருக்கு வந்து கிலோமீட்டர் கணக்கு, காருக்கு அப்பப்போ பெட்ரோல் டீசல் போடணும், அந்த க- அவருக்கு இது காசு எல்லாமே அப்படி இப்படின்னு போயிட்டு ஒரு இருபது நாள்ல நாங்க அலை அலைன்னு அலைஞ்சோம். ஏய், அப்புறம் இவங்களே எங்க கூடயே வந்து ரூம் போட்டு, இவங்களுக்கு அங்கெல்லாம் பழக்கம் போல இருக்கு. இவங்களுக்கு நிலையான ஒரு இருப்பிடம் கிடையாது, நிலையான ஒரு அட்ரஸ் இல்லாதவ தான் இந்த பப்பிதா. அப்போ ஒரு ஒரு ஹோட்டலுங்களையுமே வந்து இவங்களுக்கு தெரியுது, ஏன்னா அடிக்கடிக்கு போய் போட்டு ஹோட்டலுங்களை தங்கக்கூடியவ போல இருக்குது. அப்போ அந்தந்த ஹோட்டல்ல போயிட்டு தங்குறோம், அந்த ஹோட்டலுக்கு காசு இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும் எல்லாம் முடிஞ்சு என்னோட அக்கௌண்ட்ல நீங்க நம்ப மாட்டீங்க, மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இருந்துச்சுமா என்னோட அக்கௌண்ட்ல அந்த நேரத்துக்கு, அந்த பிரச்சனை நடக்கக்கூடிய நேரத்துக்கு. அதுக்கப்புறம் என் சென்னைக்கு வந்து லாஸ்ட் வரைக்குமே நான் எதை நோக்கி போனேனோ அந்த வேலை வந்து அந்த பப்பிதா எனக்கு பண்ணி கொடுக்கல. எனக்கு அதோட ஐடியாவும் எனக்கு தெரியல. இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், நான் இருக்கேன், நான் பண்றேன், எனக்கு ஏசி தெரியும், டிசி தெரியும், எனக்கு ஆஹ் கள்ளக்குறிச்சி கலெக்டர் தெரியும், அவங்க தெரியும், இதெல்லாம் என்கிட்ட சொன்னாங்களே கண்டி எதுவுமே எங்க கண்ணிலையும் காட்டல, எங்கேயுமே எங்களை கூட்டிட்டும் போல. ஒரு நாள் ஃபுல்லா இவங்க வந்து கிராமத்துல வந்து இந்த கூத்தாடுவாங்க தெரியுங்களா, அந்த தெருக்கூத்து, அதோட தெருக்கூத்து ஒரு நாடக நாடகம் நடிக்கிறவங்க இவங்க. யாரு? இந்த பபிதா ரோஸ். நாட்டுப்புற கலைகள் வந்து இவங்க கத்துட்டு அந்த தெருக்கூத்துல ஸ்டேஜ்ல வந்து டான்ஸ் ஆடக்கூடியவங்க. அதுல இவங்க என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, இவங்க எப்படி டான்ஸ் ஆடினாங்க, என்னென்ன அதை போட்டுக்கிட்டே எங்ககிட்ட காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால தான் நாங்க பபிதா வந்து ஒரு காமெடி பீஸ்ன்னு சொன்னேன். அதே போல ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடினா அந்த வீடியோ ஒண்ணு கூட உங்களுக்கு காட்டுறேன், அந்த வீடியோ பாருங்க. அவங்க டான்ஸ் ஆடிக்கின்னு அவங்க அந்த பாட்டை பாடிக்கிட்டு இப்படி ஒரு ஒரு நாளுமே எங்களுக்கு கழிஞ்சதை கண்டி என்னோட பிரச்சனைக்கான ஒரு முடிவே அங்க வரல. எனக்கு வந்து லாஸ்ட் வரைக்குமும் பப்பிட்ட அறிமுகமும் கிடையாது, பழக்கமும் கிடையாது. நான் எனக்கு அவ கேரக்டர் எப்படின்னு தெரியாது. திடீர்னு நல்லா பேசுவா, திடீர்னு ஒரு மென்டல் மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணுவா. உதாரணத்துக்கு ஒரு கார்ல எங்களை ஒரு வயசான கிழவனை போட்டுட்டு கார்ல திட்டிட்டு வரா, நாங்கெல்லாம் கூட உட்காந்துட்டு இருக்கோம். இவ என்ன பேசுறா ஏது பேசுறான்னு எங்களுக்கு தெரியல. திடீர்னு எங்களை பா அம்மா எல்லாரும் கை தட்டுங்க, நாங்க ஆ ஆன்னு கை தட்டுவோம். அப்புறம் இப்ப இப்படி இல்ல நான் திட்டுங்க அப்படின்றா. ஐயோ என்னம்மா இது, இவ கூட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க வந்து அவ கூட பேஸ் பண்ண அந்த இருபது நாள்ல. கடைசியில நானு எங்க வீட்டுல எல்லாருமே திட்டி, நீ எதுக்கு ஊர் ஊரா போய் பயந்து என்ன கொலை பண்ணிட்டியா, திருடிட்டியா, என்ன பண்ண, எதுக்கு போய் ஒளிஞ்சிட்டு வா, நீ வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடும் போதுதான் நான் ரிட்டர்ன் அங்கிருந்து லாஸ்டா நான் வந்த இடம் வந்து கள்ளக்குறிச்சியில இருந்து சென்னைக்கு வரேன். வந்து நாங்க என் என்னோட அக்கௌண்ட்ல இருந்த காசு மூணு லட்சத்தி எழுபதுல இருந்து கடைசியா பத்தொன்பதாயிரம் ரூபாய் தான் என்னோட அக்கௌண்ட்ல இருந்துச்சு. அப்பனா பாத்துக்கோங்க,
மூன்றரை லட்சம் கிட்ட அங்க காலி.
கிட்ட எல்லாத்தையுமே அவங்க வந்து கரைச்சிட்டாங்க. இது வந்து ஹோட்டல் செலவு, கார் செலவு, ஆஹ் எங்களோட சாப்பாடு செலவு எல்லாமே போக இவங்க கையிலேயே தினம் தினம் வந்து என்கிட்ட ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அஞ்சாயிரம் இப்படின்னு வாங்குனாங்க. நான் வந்து ஜிபே பண்றேன்னா, இல்ல இல்ல ஜிபேல வேண்டாம், எனக்கு கையிலே கொடுங்க, அந்த பையன் கீழே வெயிட் பண்றான், நான் போய் கொடுத்துட்டு வரணும். எனக்கு அப்பெல்லாம் புரியல, இது நம்ம ஜிபே எடுத்தோம்னா ஜிபேல அமிச்சா அது வந்து ஒரு எவிடன்ஸா இருக்கும்ன்றதுல எனக்கு அந்த நேரத்துக்கு தெரியல. சரி நானும் போய் ஏடிஎம் கார்டில் போய் எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வர சொல்லி கொடுத்துருது. இப்படியே என்கிட்ட கையிலேயே மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. மற்ற இந்த தேவையில்லாத செலவுகள்லாம் சேர்த்து மொத்தம் கம்ப்ளீட்டாவே மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் என்னை ஏமாத்தினவங்க தான் இந்த பப்பிதா. சரிங்களா? இந்த மாதிரி என் பணத்தையும் மோசம் பண்ணி மோசம் பண்ணாங்க. என்னோட உடல் உழைப்பு அந்த நேரத்துக்கு என்னை அங்க இங்கன்னு அலைய விட்டது. ஸோ இதெல்லாமே பண்ணதுக்கு அப்புறம் நாங்க என்ன பண்ணோம், இதுக்கு மேலே இவங்களை நம்பினா வேஸ்ட்டு. அப்பதான் வந்து என்னோட தோழி ஒருத்தி வந்து அவகிட்ட நான் சொல்றேன், இந்த மாதிரி ஆஹ் பபிதா வந்து இங்க அங்கன்னு கூப்பிட்டா கடைசி வரைக்கும் எனக்கு எந்த வேலையுமே செய்யல, ஆஹ் நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லும் போது, ஏன் உன்னை யார் அந்த பபிதா கிட்ட போக சொன்னது, அவ ஒரு ஃப்ராடு, அவகிட்ட ஏன் நீ போனன்னு சொல்லி அப்பதான் இவங்களோட வீடியோஸ் எல்லாம் வந்து எனக்கு யூடியூப்ல இருந்து அனுப்புறாங்க. ஐயோ இவ இந்த மாதிரியா அப்படின்னு நான் அப்பதான் வந்து அதெல்லாம் பாக்குறேன். அது வரைக்கும் எனக்கு தெரியாதுமா. அதுக்கப்புறம் இவளை வந்து நான் வேணும்ன்ட்டே வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவளை பேச சொல்ல, இவ என்னதான் பேசுறான்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு நான் லாஸ்டா ஸ்டேஷன்ல போய் நிற்கும் போது இவளையும் கூட இவ வரவே மாட்டேன்ட்டான். அப்ப லாஸ்டா நான் இன்ஸ்பெக்டர் முன்னாடி நின்று பேசும்போது இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு, ஏன்னா அது என்ன கேட்கிறாரு, உன் பேரு என்ன? என் பேர் பபிதா ரோஸ் அப்படின்னா. நீ தானா அது, நீயே ஒரு அக்யூஸ்டு, நீ எப்படி இவங்களுக்கு சப்போர்ட் வர, உன்னோட ஹிஸ்டரியே நான் எடுத்துட்டேன் நாங்க பாரு. அப்ப தலை குனிஞ்சோதா அதோட இவ வாயம் திறக்கல, எதுவுமே பேசவே இல்லை. அப்புறம் தான் யோசிச்சேன், ஓஹோ இதுக்கு மேல இவ கூட நம்ம சேர்ந்தோம்னா நம்ம பேரும் கெட்டு போயிடும், நம்ம இதுல இருந்து விலகிடணும்னு சொல்லிட்டு நான் பபிதா கிட்ட இருந்து விலகினேன். இவளோட நட்பு எதுவுமே நமக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் விலகினேன். அதுல இருந்து நீங்களும் பார்த்திருக்கலாம், இந்த ஒன்றரை வருஷமா எந்த ஒரு சேனல்லையுமே பபிதா வச்சு நான் எந்த ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்க மாட்டேன். ப பபிதா பேரும் நான் எடுத்திருக்க மாட்டேன். சரிங்களா? ஆனா அவ அபாண்டமா இந்த வீடியோல சொல்றா என்னன்னு, மந்த்ராக்கு தைரியமே கிடையாது, நான் தான் தைரியம் கொடுத்தேன், நான் தைரியம் கொடுத்து தான் ஆலந்தூர்லயே இட்டுன்னு வந்து அவ வீட்டுல உட்கார வச்சேன், நீ யாரு எனக்கு தைரியம் கொடுக்கறதுக்கு, நீ என்ன வீர திருநங்கை பட்டம் வாங்கினவளா, வீரமங்கையின் பட்டம் வாங்கின, நீ எனக்கு தைரியம் கொடுத்து உன்னோட தைரியத்துல நான் இவ்வளவு பண்றேனாக்கா இந்த அப்ப நீ என்ன மாதிரி தைரியம் எனக்கு கொடுத்துருப்ப சொல்லுங்க. அப்ப நீ நீங்களே வந்து இப்போ பபிதா ரோஸ் சொல்லியிருந்தாங்க, mantra வந்து ஒரு கெஞ்சா வியாபாரி, அவங்க வந்து ரவுடிசம் பண்றாங்க, கூலிப்படை வச்சிருக்காங்க, ஒரு சின்ன பையன் அஜ்மின்ற ஒரு பையனை வச்சுட்டு நிறைய பண்றாங்க, சென்னையில இருக்கக்கூடிய திருநங்கைகள்லாம் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, சென்னையில் நடக்கக்கூடிய கொலை குற்றத்துக்கு அனைத்துக்குமே mantra தான் காரணம்னு.
கூலிப்படை வச்சிருக்காங்க.
இந்த ஒன்றரை வருஷமா நீ எங்க போயிருந்த ராஜாத்தி சொல்லுங்க? இந்த ஒன்றரை வருஷமா நீ எங்கேயுமே போல. அப்போ நீ இங்க சென்னையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் பாத்திருக்க, அப்பெல்லாம் பேச வேண்டியதுதானே? பேசணும்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாரோட கதைகளும் தெரியும். mantra ஒரு அக்யூஸ்டு, ஒரு கெஞ்சா வியாபாரி, இல்ல ஒரு கொலை குற்றத்துல ஈடுபாடு இருக்கிறவங்கன்னா சென்னையில இருக்கிறவங்க என்ன எவ்வளவு பேசியிருப்பாங்களம்மா.